அன்பான மக்களே, நம்ம சுவாமி கிட்டேருந்து இந்த அப்டேட் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. சுவாமியோட ஐடி இல்லை அப்படின்னாலுமே எப்படியாவது வேறு வேறு ரூபத்தில் வந்து அவர் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கார். ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு ரமேஷ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்களோட இன்ஸ்டா பேஜில் தாங்க சூப்பரான வீடியோ இது வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு வீடியோங்க. சூப்பராக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமி கிட்டேருந்து இந்த அப்டேட் வந்தது எனக்கு தெரிஞ்சு இது மகாநதி சூட் முடிச்சிட்டாங்களா இல்லை தெலுங்கு சூட்டுக்கு போயிருக்காரா என்னன்னு சொல்லி தெரில. ஆனால் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட் கிட்ட போயிருக்காரு அப்படிங்கிறது. அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகு, உட்காந்துருக்கிற ஸ்டைல் அழகு, நின்றுருக்கிற ஸ்டைல் அழகு, அப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கு. சுவாமி பற்றி நம்ம வந்து எப்போவுமே நினச்சிட்ருக்கோம், அவரும் நம்மளை பற்றி நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் அப்டேட் மேலே அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். சூப்பரில் செம்மங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வீடியோ, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ அழகான ஒரு வீடியோ. அவரோட ஐடி இருந்திருந்தால் கண்டிப்பாக அவரே போஸ்ட் பண்ணியிருப்பார். இதில் வந்து சூப்பரான ஒரு விஷயம், அவங்க ஃபேன்ஸ், அதாவது அந்த கடைக்காரே வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அது அப்படி அந்த.